நண்பர்கள், நாம் இன்றைக்கி பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது சென்ட் சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. மொத்தமாகவே விலை ரெண்டரை லட்சம் தான் சொல்கிறாங்க. மொத்தமாகவே விலை ரெண்டரை லட்சங்க. உட்காந்து பேசினா இன்னும் கூட விலை குறையலாங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பார்த்திங்கன்னா உங்களுக்கு வீடு கட்டி உள்ளேயே தோட்டமாட்டம் அமைக்கிறதுக்குலாம் நல்லா சூ சூட்டபுளாக இருக்கும். ஒரு கரிசல் மண் பூமி, நீர் வளமுள்ள ஒரு ஏரியாவில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. வீடியோவில் ஸ்க்ரீன்லேயே நம்பர் வரும். இந்த இடத்த பற்றின மேலும் தகவல் தெரிஞ்சுக்கிறதுக்கு அந்த நம்பருக்கு கால் பண்ணி கூட ஃபுல் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கலாம். தூத்துக்குடி மாவட்டத்தில் தாங்க இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. தூத்துக்குடி மாவட்டத்தில் கங்கை கொண்டான் அப்படிங்கிற இடத்துல இருக்குதுங்க. கங்கை கொண்டான்லேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொடியங்குளம் அப்படிங்கிற ஊருக்கு போகிற வழியில் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. மொத்தமாக நாற்பது சென்ட்டு ரெண்டரை லட்சம் சொல்கிறாங்க. ஒரே ஓனர் தாங்க. இந்த ஒரு கையெழுத்து போட்டாவே உங்களுக்கு இதாகிக்கும். இந்த இடத்த பற்றின மேலும் தகவல் தெரிஞ்சுக்க டிஸ்கிரிப்ஷன் ஸ்க்ரீன்லேயே நம்பர் இருக்குது, போய் பாருங்கள். அந்த நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா ஃபுல் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கலாம். சுத்தமான கரிசல் மண் பூமி, நல்ல ஒரு அமைதியான சூழ்நிலையில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. ஏர் பொல்யூஷன், நாய்ஸ் பொல்யூஷன் இது மாதிரிலாம் எதுவுமே இல்லாமல் உங்களுக்கு பீஸ்ஃபுல்லாக வாழ்கிறதுக்கு இந்த இடம் பார்த்திங்கன்னா நல்லா சூட்டபுளாக இருக்கும். சரி நண்பர்களே, இந்த வீடியோவை வேணால் பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ஷேர் பண்ணுங்கள், சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். இது மாதிரியான இன்னொரு வீடியோவில் நாளைக்கு.